பாமக நிறுவனர் Ramadoss தலைமையில் கடந்த 17ஆம் தேதி சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதில் செயல் தலைவர் Anbumani மீது 16 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இதுகுறித்து விளக்கம் கேட்டு Anbumani க்கு கடிதம் அனுப்பப்பட்டது. அவர் எந்த பதிலும் அளிக்கவில்லை. இதையடுத்து தைலாபுரத்தில் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் நடந்தது. இதில் அருள், அன்பழகன், ஸ்டாலின், துரை, சதாசிவம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 2 மணி நேரம் கூட்டம் நடந்தது. Anbumani மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமென குழு பரிந்துரை செய்ததை சீலிடப்பட்ட கவரில் வைத்து Ramadoss இடம் ஒப்படைத்தனர். Anbumani மீது என்ன நடவடிக்கை என்பது குறித்து Ramadoss 3ஆம் தேதி அறிவிப்பார் என ஒழுங்கு நடவடிக்கை குழுவினர் தெரிவித்தனர்.
கடந்த 19/8/2025 அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழுவுடைய கூட்டம் முதல் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவின்படி சில கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்தது. இன்றைக்கு இரண்டாவது கூட்டத்தை இன்றைக்கு இங்கே நம்முடைய தைலாபுரம் தோட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையிலான தைலாபுரம் தோட்டத்திலே நடத்தினோம். கூட்டத்தில் 9 ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் அடங்கிய கூட்டம். அதிலே கிட்டத்தட்ட 10:30 மணிலேருந்து இப்போ 12:30 2 மணி நேரம் விரிவான விவாதங்களுக்கிடையே எங்களுடைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நம்முடைய கட்சியினுடைய தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவருமான மருத்துவர் ஐயா கிட்டத்தட்ட 46 ஆண்டுகள் பொது வாழ்விலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மெழுகுபருத்தியை போன்று இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒளி தந்து கொண்டிருக்கிற வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா அவருடைய அவரிடத்திலே ஒப்படைத்திருக்கிறோம். அது குறித்து மருத்துவர் ஐயா அவர்கள் இறுதி முடிவு எடுப்பார்கள். எங்களுடைய நாங்கள் 9 பேரும் கையெழுத்திட்டு ஒட்டப்பட்ட கவரிலே மருத்துவர் ஐயா அவரிடத்தில் கொடுத்துருக்குறோம். எங்கள் கூட்டம் முடிஞ்ச பிறகு நாங்கள் குழுவின் 9 பேரும் பரிந்துரை நாங்கள் கையெழுத்து போட்டு மருத்துவர் ஐயா சீலில் ஒட்டி ஐயா அவரிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறோம்.
பரிந்துரை குழுவினுடைய பரிந்துரைகள் சீல்டு கவர்.
அது குறித்து நாளைக்கு மாவட்ட செயலர் கூட்டம் முடிந்த நாளான்னைக்கு நிர்வாக குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. நிர்வாக குழு கூட்டத்துக்கு பிறகு மருத்துவர் ஐயா உங்களை சந்திப்பார். சந்திக்கும் பொழுது ஏதாச்சும் சொல்லுவாங்க. இதுக்கு மேலே நாங்கள் சொல்கிறது ஒன்றும் இல்லை. எந்த இறுதி முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் எங்களுடைய பாட்டாளி மக்கள் நிறுவன தலைவர், கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் மருத்துவர் ஐயா அவர்கள் நாளை மறுதினம் 3ஆம் தேதி உங்களிடத்திலே ஒழுங்கு நடவடிக்கை, அதாவது இன்னொன்று சொல்கிறேங்க, ஒழுங்கு நடவடிக்கை குழு கொடுத்த அறிக்கையை ஏற்றுக்கொள்வதும் மாற்றி அமைப்பதற்கும் அவருக்கு முழு அதிகாரம் உண்டு. எப்படின்னா, ஒழுங்கு நடவடிக்கை குழு என்பது ஒரு ஆலோசனை குழு தான். இது ஒரு இறுதியான முடிவெடுக்கக்கூடிய குழு அல்ல, ஒரு ஆலோசனை குழு. இந்த ஆலோசனை குழு சில பரிந்துரைகளை நான் நம்ம ஆசிரியர் நெடுங்கீரன் ஐயா அவருடைய தலைமையில் கூடி இன்றைக்கு இரண்டாவது கூட்டம் இதில் அந்த கொடுத்திருக்கிறோம். இது குறித்து முடிவுகளை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார்.